ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இதோ உனக்கான வெற்றி செய்தியோடு உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. இதோ வாழும் நாட்களை போராடி கொண்டு இருந்தால்தான் பல சிறந்த நாட்களை உன்னால் பார்க்க முடியும். மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் மனம் வருவதில்லை. நான் சொல்வதெல்லாம் சரிதானே என் செல்லமே? பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதே. படைத்தவன் என்ன நினைப்பான் என பயந்து வாழ பழகு. அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலுடன் வாழ கற்றுக்கொள். யார் உனக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் உன் ஜென்மத்திலும் மறக்கக்கூடாது. அதேபோல் யார் உன்னை நேசிக்கிறார்களோ அவர்களை வெறுத்து விடாதே என் செல்லமே. ஆனால் யார் உன்னை நம்புகின்றார்களோ அவர்களை ஒருபொழுதும் ஏமாற்றக்கூடாது. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் நினைத்து விடக்கூடாது. ஆகையால் பணத்தால் வரும் மதிப்பை விட குணத்தால் வரும் மதிப்பே சிறந்தது. இந்த உலகத்தில் பணம் இருந்தால் நாலு பேர் மதிப்பார்கள். ஆனால் குணம் இருந்தால் எல்லோரும் மதிப்பார்கள். எவ்வளவு படிக்கட்டுகள் இருந்தால் உன் நம்பிக்கை என்ற படியை மட்டும் எடுத்து வைத்து கொண்டே வா. உன் முருகப்பெருமான் உன்னை எப்படியெல்லாம் மேலோங்கி கொண்டு வரப்போகிறேன் என்பதை மட்டும் பார். நீ என்னுடைய செல்ல பிள்ளை, உன்னை ஜெயமாக வாழ வைப்பேன். கலங்காதே, நிச்சயமாக உனக்கானது நல்ல செய்தி வரும். ஆம், என்னை நிராகரித்து விடாதே. இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கை பெற்றுக்கொண்ட நீ என் செல்ல பிள்ளை, நீ நிம்மதியாக வாழ்வாய். வாழ்க்கை அந்த மாதிரியான மகனும் மனம் மகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு அமையப் போகிறது. வெற்றியே கிடைக்கும். உன் அருகில் நான் இருக்கிறேன் என்றும் கலங்காதே. ஆம் செல்லமே. அதேபோல்தான் நான் ஒன்னொன்று சொல்லட்டுமா? சோதனை காலம். ஆம், அந்த மாதிரியான ஒரு சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது. துன்பத்தை சந்தித்தால்தான் பொறுமைக்கு வழி தெரியும். அதேபோல்தான் அவமானத்தை சந்தித்தால்தான் உறுதிக்கு வழி கிடை வழி தெரியும். பசியை சந்தித்தால்தான் உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தித்தால்தான் என் செல்ல பிள்ளைக்கு வெற்றிக்கு வழி தெரியும். ஆம் செல்லமே, நீ விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும் நாள் இதோ வந்துவிட்டது. ஆனால் நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் ஏன் செல்லமே? இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கப் போகிறது. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ளத்தான். ஆனால் தவறுகள் நடப்பதோ உன்னை திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல்வது கேட்டு முடிவு எந்த ஒரு நேரத்திலும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருக்க உனக்கு தைரியம்தான் வேண்டும். ஆம் செல்லமே, மற்றபடி கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரிது. தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றார் போல பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தது போதும். இதுவே இன்றைய உலகமாக இருக்கிறது. நான் சொல்வதெல்லாம் உனக்கு மனதில் சுர் என்று படுகிறதா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. அதேபோல் எதையும் உருக்க உருக்க உயர்வுதான் கிடைக்கும். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். ஆகவே மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாதே எந்த ஒரு இடத்திலும். ஏனென்றால் மனநிலை மாறிவிடலாம். பேசிய வார்த்தையோ ஒருபோதும் மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவுகாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே அந்த இடத்திலிருந்து விலகிச் சென்று விட வேண்டும். ஏனென்றால் பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான், அம்மா தாயே பிச்சை போடுங்கள் என்று. ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். பிறருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில்தான் உள்ளது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். நான் இல்லவே இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எந்த ஒரு சூழலிலும் நீ கவலை கொள்ளவே கூடாது, கவலைப்படக்கூடாது, பயம் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் உன் முருகப்பெருமான் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். ஏனென்றால் உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளித்து கொண்டிருக்கிறேன் அல்லவா?
பிறகு ஏன் உனக்கு பயம்? அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்கள் பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வலிகள் யாரையும் யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் முருகப்பெருமானோ நிச்சயமாக அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்கள், சோதனை காலம் எல்லாம் இப்பொழுது மாறப்போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? உனக்கு துணையாக உன் வீட்டில் நான் வந்து இருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்துவிடக்கூடாது. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. நான் சொல்வது புரிகிறதா? இன்னொரு முறை கூட சொல்கிறேன். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம் என் செல்லமே, ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. விட்டுக்கொடு, மனம் விட்டு பேசு. குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள். ஆம் செல்லமே, அதேபோல் தோல்வி வரும் வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல்தானே. இவ்வுலகில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. எல்லாம் நீயாக தேடிக்கொண்டதுதான். ஆகவே விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது எதுவும் இல்லை என் செல்லமே. நான் உனக்கு உதவுவது போல நீ மற்றவருக்கு உதவு, உதவி செய். நான் மகிழ்ச்சி அடைவேன். உன் முருகப்பெருமான் நிச்சயமாக அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவேன். மன நிம்மதி என்றும் உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, இது திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நீ நினைத்தெல்லாம் நிச்சயமாக வெற்றி செய்தியோடு இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாமல் நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். மனம் விட்டு பேசு என்று சொன்னேன். குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள் என்று சொன்னேன். தோல்வி வரும்போது போது தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள் என்று சொன்னேன். அதேபோல் வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்தி சந்தித்தால் இந்த உலகத்தில் தலைவிதி என்று எதுவுமே கிடையாது. உனக்கானது நிச்சயம் நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.